வணக்கம். தமிழ் தேசிய அரசியல் குறித்தும் மற்றும் சமகால அரசியல் குறித்தும் இளம் தலைமுறையினர்கள் தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கக்கூடிய புத்தகங்கள் பரிந்துரை.
அண்ணன் seeman அவர்கள் வந்து சொல்லுவாங்க, புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் ஆயுதம். ஒரு நம்ம ஒரு +2 முடிக்கிறோம், அது முடிச்ச வரைக்கும் நம்ம ஒரு பெரிய அறிவாளி நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் கல்லூரிக்கு போகும்போது அந்த +2 வரைக்கும் படிச்சது ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடுது. அப்புறம் கல்லூரியிலிருந்து நம்ம வாழ்க்கைக்கு வெளிவரும் பொழுது நூலகங்களுக்கு தேடும்போது, நூல்களை படிக்கும்போது அந்த கல்லூரியில படிச்சது ஒண்ணுமே இல்லைன்னு ஆகுது. அப்போ அந்த புத்தகங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அறிவை வந்து நமக்கு கொடுக்குது. வள்ளுவர் சொல்வார், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுன்னு சொல்லி. படிக்க படிக்க இது வரைக்கும் படிச்சது ஒண்ணுமே இல்லாது, தோண்ட தோண்ட மணற்கேணி வந்து மூடிக்கொண்டே இருப்பது போல நம்ம படிக்க படிக்க இது வரைக்கும் படிச்சது ஒண்ணுமே இல்லாது. தமிழ் தேசிய அரசியல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான அரசியல் இருக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில சாதாரண குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்க கூட ஒவ்வொருத்தருமே புத்தகங்களை படிக்க வேண்டும். குறிப்பா இந்த தமிழ் தேசிய அரசியல், தமிழ்நாட்டுடைய அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க படிக்க வேண்டிய புத்தகங்கள் ஒரு கலெக்ஷன் போல களம் வச்சிருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் வந்து பரிந்துரை செய்த மிக முக்கியமான புத்தகம் வந்து மெயின் கேம்ப், எனது போராட்டம் என்கிற ஹிட்லருடைய சுயசரிதை. ஹிட்லர் வந்து நமக்கு வந்து ஒரு இனப்படுகொலையாளராக தான் அறியப்பட்டிருக்காரு. ஆனா எதற்காக ஹிட்லர் தன்னுடைய போராட்டத்தை தொடங்கினாரு? ஒரு சாதாரண குடும்பத்துல பின்னிலிருந்து வந்தவர், ஒரு சோல்ஜரா இருந்தவர் எப்படி ஒரு லீடரா மாறினாரு? எப்படி பேசி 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 அந்த அந்த போர் வீரர்களை வந்து தன்மையப்படுத்தினாரு? இந்த போராட்டம் முதல்ல எதற்காக அப்படிங்கிறத அவர் நியாயப்படுத்திருக்காரு. இல்ல அதை படிக்கும் போதே நம்ம பல்வேறு தேசிய இன மக்களுடைய விடுதலை போராட்டத்தோடு தொடர்புபடுத்த முடியும். அங்க ஹிட்லருக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதுதான் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்மளுடைய அரசியலோடு இதை ஒப்பிட முடியும். இது ஒவ்வொரு இளைஞருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அதே போல இப்போதைக்கு துரோகச் சுவடுகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இறையன்பு அவர்களுக்கு மிக சின்ன புத்தகம் தான். ஆனா இது தமிழ் தேசிய அரசியல் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமா எல்லாருமே படிக்க வேண்டிய, ஒரு சாதாரண மனிதர் கூட படிக்க வேண்டிய புத்தகம். ஒட்டுமொத்த உலக அரசியலை படிக்கும்போது எல்லோரும் வீழ்த்தப்பட்டது துரோகத்தால தான். நீங்க அலெக்சாண்டர் எடுத்தாலும் சரி, தலைவர் பிரபாகரன் எடுத்தாலும் சரி, இங்க பகத்சிங் எடுத்தாலும் சரி, இல்ல புலித்தேவன் மருதுபாண்டியரோ, யாருடைய வரலாறை படிக்கும் போதும் அவர்கள் வீழ்த்தப்பட்டது நேரடியாக வீழ்த்தப்படலை. நமக்கு தெரிஞ்சு வந்து கட்டபொம்மனை காட்டி கொடுத்த எட்டப்பன்னு சொல்றோம். ஆனா ஒட்டுமொத்தமான இந்திய விடுதலை போராட்டத்துல எல்லோரும் வீழ்த்தப்பட்டது துரோகத்தால தான். அந்த துரோகம் எந்தெந்த வடிவங்களில் வருகிறது, அதுல இருந்து நம்ம எப்படி தற்காத்துக் கொள்ளணும், அதை தெரிந்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து நல்லவங்க கூட பழகுறதை விட கெட்டவனை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டாதான் நாம அந்த கெட்டதுல இருந்து தப்பிக்க முடியும். அப்படி ஒரு புத்தகம் அண்ணன் seeman அவர்கள் பரிந்துரை செய்த புத்தகம் துரோகச்சுவடுகள். அதே போல தமிழ் தேசிய அரசியல் இருக்கக்கூடியவங்க மிக முக்கியமாக படிக்க வேண்டியது வந்து ஐயா மணியரசு அவர்களுடைய ஆரியம் எதிர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற புத்தகம். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் தேசியம் பன்முக பார்வை அந்த புத்தகம் வச்சிருக்காங்க. இதுல இருக்க எல்லாம் பெரும்பான்மையான புத்தகங்கள் எல்லாமே வந்து தமிழ் தேசிய அரசியல்ல இருக்கக்கூடிய படிக்க வேண்டிய புத்தகம் தான். அப்புறம் சோழகர் தொட்டி நான் இந்த முறை வாங்கின ஒரு புத்தகம் சோழகர் தொட்டி. இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியல். இன்னைக்கு விடுதலை படங்கள்லாம் இருக்கு. அந்த படத்தினுடைய மைய கரு வந்து இது போன்ற நாவல்கள் வந்து அடுக்கப்பட்டிருக்கும். இந்த சோழகர் தொட்டி வந்து பழங்குடியின மக்களுடைய வாழ்வியலை வந்து மிகச்சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. அது ஒவ்வொரு இளைஞருமே படிக்க வேண்டிய புத்தகம். அதே போல இறை என்பவருடைய 10,000 மைல் பயணம், இது ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம். அப்புறம் வையத்தலைமகன், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச புத்தகம்னா வையத்தலைமைகள் தான். வையத்தலைமைகள், போர்த்தொழில் பழகு, இந்த இரண்டு புத்தகங்களுமே ஒவ்வொரு இளைஞரும் படிக்க வேண்டிய ஒரு ஆகச்சிறந்த புத்தகம். நீங்க போர்த்தொழில் பழகெல்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எனர்ஜி வந்துடும். நீங்க வந்து ஒரு ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணா உடம்புல ஒரு எனர்ஜி வர்ற மாதிரி, நம்ம ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு உணவு எடுத்தோம்னா உடம்புல ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா ஒரு எனர்ஜி கிடைக்கல, அந்த எனர்ஜி வந்து போர்த்தொழில் பழகு படிக்கும்போது ஒரு எனர்ஜி கிடைக்கும். நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ், நம்மள மாதிரி உலகத்துல யாருமே இல்லை, நம்ம தானே பெரிய அறிவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அதெல்லாம் இளைஞர்கள் படிக்க வேண்டிய புத்தகம். வந்து டாப் சீக்ரெட்னு சொல்லி ராஜீவ்காந்தி கொலை வழக்கினுடைய பின்னணியில என்ன நடந்துச்சு அது விசாரணையில அப்படின்னு சொல்லி ஐயா எழுத்தாளர் இன்னைக்கு ராவணா அப்படிங்கிற வலைவலி வச்சுக்கிற ஏகலைவனுடைய புத்தகம் டாப் சீக்ரெட் ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகம். ஆண்டன் பாலசிங்கம் அவருடைய போரும் சமாதானமும், இது வந்து அந்த புத்தகம் அந்த சமயத்துல பல தாக்கங்களை ஏற்படுத்தியது. நீங்க வந்து நம்ம வந்து பல்வேறு உலக நாடுகளுடைய வரலாறுகளை படிக்கிறோம், நாவல்களை படிக்கிறோம், போர் யுக்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற படிக்கிறோம். விடுதலை புலிகள் எவ்வளவு வந்து ஒரு போர் யுக்தியை கடைபிடிச்சாங்க, அவங்க வந்து எந்த அளவுக்கு தங்களுடைய தொழில்நுட்பத்துல மேலோங்கி இருந்தாங்க, விடுதலை புலிகள் உளவு அமைப்பு எப்படிப்பட்டது, அப்புறம் உலக அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இந்திய அரசியல், இதையெல்லாம் விடுதலை புலிகள் எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறத பத்தி வந்து அவ்வளவு அழகா வந்து ஆண்டன் பாலசிங்கம், தேசத்தின் குரல் என்று கொண்டாடப்பட்ட ஆண்டன் பாலசிங்கம் எழுதியிருப்பாங்க. இது தமிழ் தேசிய அரசியல் இருக்கவங்க வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம். நம்ம வீட்டுல ஒவ்வொரு வீட்லயுமே இருக்கணும். சொல்லப்போனா களம் வெளியிட்டிருக்கிற ஒவ்வொரு புத்தகங்களுமே நம்ம வீட்டுல இருக்க வேண்டிய ஒரு மினி லைப்ரரி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த புத்தகங்கள்லாம் நம்ம வாங்கி வீட்டுல வச்சிட்டோம்னா நம்ம வீட்டுக்குன்னு ஒரு லைப்ரரி உருவாயிரும். ஏன்னா நம்ம வேற ஒவ்வொரு புத்தக நிலையங்களா போயிட்டு நம்ம தேட வேண்டிய தேவையில்லை. இங்க வந்து இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ல நம்ம ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாலே நம்ம வீட்டுக்கு தேவையான புத்தகங்கள், ஒரு நம்ம வீட்டுனா நம்ம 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 அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாருக்கும் தேவையான ஒரு புத்தகங்களை வந்து களம் வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. நன்றி.